ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நடிகர் பாண்டியராஜன் பற்றி தெரியாத சில சுவாரஸ்யமான விடயங்கள் பற்றி பார்க்கலாம் வாங்க. நடிகர் பாண்டியராஜன் வந்து சின்ன வயசுல இருந்தே நிறைய நாடகங்கள் வந்து நடித்து ஒரு புகழ்பெற்ற ஒரு மனிதனே சொல்லலாம். நம்ம பாண்டியனோட அப்பா வந்து அவங்கள சின்ன வயசுல இருந்தே இசைக்கல்லூரிக்கு அனுப்பி இருக்காங்க. பாண்டியன் வந்து நாடகம் நடித்து கொண்டே நல்லபடியா பள்ளி படிப்பையும் படிச்சு முடிச்சிருக்காங்க. அதே மாதிரி சிறப்பா கல்லூரி படிப்பையும் படிச்சு முடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம பாண்டியனுக்கு சினிமால நடிக்கணும் என்கிற ஆர்வம் வந்திருக்கு. இதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஷூட்டிங் நடக்கிற இடத்துக்கெல்லாம் போவாங்களாம். அதே மாதிரி நாம ஃபர்ஸ்ட் வந்து எப்படியாச்சும் நடிக்கிறத வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனில போய் நிற்பாங்களா. அங்க வந்து நிறைய பேர் வந்து நடிச்சிட்டு இருப்பாங்க. இதை வந்து தூரமா பார்த்துட்டு சரி நம்ம இங்கே ஒரு வாய்ப்பு கேட்கலாம் அப்படின்னு போது பார்த்தா அங்க இருக்கிற எல்லாரும் ரொம்ப அழகாவும் நல்ல தோற்றமும் அதுவும் வளர்த்தியானவங்களாவும் இருந்தாங்களா. ஆனா பாண்டியன் வந்து ரொம்பவே ஷோர்ட்டா இருந்திருக்காங்க. நம்மளோட இதுக்கு வந்து கண்டிப்பா நடிகர் என்கிற வாய்ப்பு கிடைக்காது, முதல்ல உதவி இயக்குனரா நாம சேரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் முடிவெடுத்திருக்காங்க. அங்க நடக்கிற ஒவ்வொரு விடயங்களையும் கிட்டத்தட்ட 108 நாட்களா வந்து பார்த்திருக்காங்க. அப்பன்னு பார்த்து அங்க இருக்கிற ஒரு தயாரிப்பாளர் வந்து பாண்டியனை கண்டிருக்காங்க. அடிக்கடி நான் இங்க உன்னை பார்த்துட்டு இருக்கேன், ஆமா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு போது, இல்ல சார் நான் 108 நாட்களா இங்கதான் வாரேன் அப்படின்னு எழுதி வச்சு அந்த நோட் புக்கை காமிக்கிறாங்க. வாவ், உன் கையெழுத்து ரொம்ப அழகா இருக்கு, பேசாம நீங்க காப்பி ரைட்டரா ஒர்க் பண்றியா அப்படின்னதும் பாண்டியனும் சரின்னு சொல்லிட்டு நேரா உள்ள போயிருக்காங்க. ஆனா சின்ன பையன் பேரு, அது மட்டும் இல்லாம இது ஆரம்ப ஸ்டேஜ் இல்லையா, புது ஆளுங்கிறதால அங்க இருக்கிற எல்லாரும் நம்ம பாண்டியனை வந்து காஃபி எடுத்து வா, அதை எடுத்து வா அப்படின்னு சொல்லி நிறைய டைம் காஃபி வாங்கத்தானா அனுப்புவாங்க. அப்படின்னா காப்பி ரைட்டர்னு சொன்னா காஃபி வாங்குறதா அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம பாண்டியனும் கள்ளங்கபடம் இல்லாம இந்த வேலையை பண்ணியிருக்காங்க. இப்படியே போயிருக்கு. அதுக்கப்புறமா வந்து பாக்கியராஜுக்கு வந்து அவங்க வந்து எடுபடி வேலையா வேலை பண்றதுக்கு சேர்ந்திருக்காங்க. அப்போ ஒரு படத்துக்கு வந்து டிஸ்கஷன் நடந்திருக்கு. உடனே பாக்கியராஜ் வந்து பாண்டியனை கதவை சாத்திட்டு வெளியில போக சொல்லியிருக்காங்க. நாம எதுக்கு இவங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்போம், நமக்கு தெரியத்தானே வேணும் அப்படின்னு கதவு வந்து ஃபுல்லா சாத்தாம மெதுவா கேட்டுட்டு இருந்திருக்காங்க பாண்டியன். அவங்க வந்து டிஸ்கஷன் பண்றது. உடனே பாக்கியராஜ் கிட்ட போய் பாண்டியன் வாய்ப்பு கேட்டிருக்காங்க. சார் பிளீஸ் சார், எனக்கு 2 தங்கச்சிங்க வேற இருக்காங்க, அவங்கள நான் கரை ஏத்தணும், எனக்கு ஏதாச்சும் கத்து கொடுங்க சார், நான் பெருசா வேலை பார்க்கணும் அப்படின்னதும் அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி பாக்கியராஜ் வந்து பாண்டியனை வந்து அவாய்ட் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து கிளிப் அடிக்கிறதுன்னு கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா சின்ன சின்ன வேலைகள் வந்து பாண்டியனுக்கு கொடுத்திருக்காங்க. அங்க வந்து பாண்டியன் எல்லா வேலைகளையும் தட்டாம செய்யறதால அங்க எல்லாருக்கும் பிடித்த ஒரு செல்ல பையனா மாறி இருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு கட்டத்துல வந்து கெஞ்சி அழுதுருக்காங்க, எனக்கு நடிக்கிறதுக்கு வரும் சார், எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு. அப்போ தெலுங்கு படம் எடுக்கிற ஒரு தயாரிப்பாளர் வந்து ஒரு ஹீரோவுக்கு வந்து வசனம் சொல்லி கொடுக்கறதுக்காக நம்ம பாண்டியனை தெரிவு செஞ்சிருக்காங்க.
நம்ம பாண்டியன் நல்லபடியா சொல்லி கொடுத்தாலும் அந்த ஹீரோ தப்பு தப்பா பண்ணிருக்காங்க. இதனால கடுப்பான தயாரிப்பாளர், "ஐயோ, உனக்கு யார் யா வசனம் சொல்லி தந்தா?" அப்படின்னு போது பாண்டியனை கை காமிச்சிருக்காங்க. என்ன வசனம் நீ சொல்லி கொடுத்துருக்க அப்படின்னு. நான் சரியா தான் சொல்லி கொடுத்தேன், அவன் தான் தவறுதலா சொல்றான் சார் அப்படின்னு பாண்டியனே அந்த வசனத்தை சொல்லியிருக்காங்க. பாண்டியனோட திறமையையும் பேச்சையும் பார்த்து தயாரிப்பாளர் பேசாம நீ இந்த படத்துல ஹீரோவா நடிச்சுக்கோயேன் அப்படின்னதும் உடனே நம்ம பாண்டியன் வந்து முதன் முதலா தெலுங்கு படத்துல தான் வந்து ஹீரோவா அறிமுகம்.